வணக்கம். யாவர்க்கும் உரிப்போம் பகுதியில் நம்ம புதுசாக இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சித்தர்களின் நட்சத்திரங்களும் அவர்களின் ஜீவ சமாதியும் பற்றி தான். எந்தெந்த சித்தர் என்னென்ன நட்சத்திரம், அவர்களுடைய ஜீவ சமாதி எந்தெந்த ஸ்தலத்தில் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர் யார்னா காளங்கிநாதர். இவருடைய ஜீவ சமாதி திருக்கடையூரில் இருக்குது. ரெண்டாவது பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரியவர் போகர். இந்த போகருடைய ஜீவசமாதி நம்ம எல்லாரும் அறிஞ்சது தான் பழனி முருகன் கோயிலில் இருக்குது. மூன்றாவது கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய சித்தர் ரோம ரிஷி. இவருக்கு சமாதியே இல்லை எனவும் இவர் வந்து நேராகவே கைலாயத்திற்கு சென்று விட்டார் எனவும் வரலாறு சொல்கிறது. நான்காவது ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்குரிய சித்தர் மச்ச முனி. இவருடைய ஜீவ சமாதி திருப்பரங்குன்றம் கோயிலில் இருக்கா. அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம்.